மட்டக்களப்பு ஓட்டமாவடி நாவலடி சந்தையில் டீ பணசாயவுடன் கைது செய்யப்பட்ட மதகுரு விசாரணையில் வெளிப்படுத்திய அதிர்ச்சி தகவல்கள். மட்டக்களப்பு ஓட்டமாவடி நாவலடி சந்தையில் இரண்டு டீ பணசாய துப்பாக்கிகள் மற்றும் பல தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்ட மதகுரு விசாரணையின் போது சில தகவல்களை வழங்கியுள்ளார். நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட அவர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதன்போது நடத்தப்பட்ட விசாரணைகளில் தாம் கண்டி நாவலப்பிட்டி பகுதியில் மதகுருவாக கடமையாற்றுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர் ஒருவரிடமிருந்து துப்பாக்கிகளை கொள்வனவு செய்ததாகவும் துப்பாக்கி மீது அவருக்கு இருந்த அதீத ஆர்வம் காரணமாக அவற்றை தாம் வைத்திருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் மீதான விசாரணைகள் தொடர்கின்றன. முன்னதாக ஓட்டமாவடி நாவலடி பகுதியில் துப்பாக்கியுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அவர் ஒரு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் வழங்கிய தகவலின்படி அதிகாரிகள் அவரது சகோதரரின் வீட்டிலும் சோதனை நடத்தினர். அங்கு மற்றும் ஒரு டீ பணசாய துப்பாக்கி, ஒரு மேகசின் மற்றும் முப்பது தோட்டாக்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளது.